சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களின் விலை குறைந்து காணப்படுவதால் நீண்ட நாட்களுக்கு பிறகு மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் உமாபதியிடம் கேட்கலாம். உமாபதி, மீன்களின் விலை குறைந்திருப்பது குறித்து வியாபாரிகளும் அதே நேரத்தில் மீன்களை வாங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்களும் என்ன சொல்றாங்க?
சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று ஏராளமானோர் மீன் வாங்க கூடினார்கள். அதிகாலை முதலே மீன் விற்பனை நடைபெற்று வரும் நிலையில் இன்று ஏராளமானோர் விசைப்படகுகளுக்கு ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்று பெரிய வகை மற்றும் சிறிய வகை மீன்களை பிடித்து வந்த நிலையில் விலை சற்று குறைவாக இருந்த காரணத்தினால் ஏராளமானவர்கள் மீன் பிடிக்க மீன் வாங்குவதற்கான காசிமேடு மீன்பிடி துறைமுகத்திற்கு வந்தனர். அதிகாலை முதலே மீன்களின் விற்பனை களை கட்டியது. வஞ்சிரம் உள்ளிட்ட பெரிய வகை மீன்கள் எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. அதே போன்று சிறிய வகை மீன்கள் விற்பனையும் அதிகமாகவே காணப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் கூட்டம் அலைமோதியது. சரவணன்.
உங்களது தகவல்களுக்கு நன்றி உமாபதி.